வணக்கம். யானை வந்து தன்னுடைய தலையில தானே மண்ணள்ளி கொட்டிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது போல தான் திமுகவுடைய வரலாறுமே. ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல தான் நடக்கும். சுடுகாடு இருக்கிறது அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்களில் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எரிப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அது போல பழக்க வழக்கங்கள் தான். எனவே அந்த பழக்க வழக்கத்தை மாற்றாதீர்கள். இதுவரை எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு இடத்திலே எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இவங்களுடைய ஊமையை பார்த்தீங்களா? இதான் அவங்களுடைய மெட்டஃபர், அவங்களுடைய ஊமை. இந்த லட்சணத்தில் திமுகவுடைய தலைமைகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சுடுகாட்டையும் ஒரு கோவிலையும் கம்பேர் பண்ணுறது தான் அவங்களுடைய லட்சணம். நேற்று வந்த தீர்ப்பை பார்த்துருப்போம். தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவை கொடுத்துருந்தாங்க. விரைவில் தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அன்னைக்கு தீபம் ஏற்றியிருந்தால் இந்த இவ்வளோ பெரிய சலசலப்புக்கு இடமே கிடையாது. அன்னைக்கு நீதிமன்றம் சொன்ன மாதிரி போய் தீபம் ரெண்டு பேரும் போய் ஏற்றிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா கப்பு சிப்புன்னு எல்லாம் களைஞ்சு போயிருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. அங்கே ஒரு தர்கா இருக்குது, அங்கே ஒரு தீபத்தூண் இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது, முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்காது. திருப்பரங்குன்றம் ஒட்டியிருக்காங்க பாரு, அந்த கோயிலை ஒட்டி, அவங்களுக்கு மட்டும் தான் அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க இப்படி ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை, ஒரு தேவையில்லாத ஒரு கிரைசி, ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு இன்னைக்கு திமுக. திமுக தான் பாஜக கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பாஜக வந்து போவதற்கான ஒரு பாதையை போட்டு கொடுத்துருக்கு திமுக அப்படின்னு சொல்லலாம். பா பாஜக நீங்கள் ஈஸியாக போயிட்டு வந்துருங்க இந்த ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைவே போட்டு கொடுத்துருக்காங்க திமுக. இந்த லட்சணத்தில் இவங்க வந்து சனாதனத்தை எதிர்க்க போகிறோம், நாங்கள் வந்து சாம்பார் வைக்க போகிறோம், நாங்கள் ரசம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் உதார விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு இல்லையா, ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அவங்க சில விஷயங்கள்லாம் ரொம்ப கரெக்டாக சொல்கிறாங்க. அவங்க நேற்று சொன்ன விஷயங்களில் வந்து ஒரு முக்கியமானது கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படும் என்றால் அதற்கு தமிழக அரசு தான் காரணமாக இருக்க வேண்டும். அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றி கொள்ள எந்த ஒரு மாநில அரசும் இந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு செல்லக்கூடாது என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு நீதிபதிகள் நேற்று சொல்லியிருந்தாங்க. இரண்டு நீதிபதிகள், ரெண்டு பெஞ்ச் அது, ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் அது. ஸோ அவங்க வந்து ரொம்ப ரொம்ப காட்டமான ஒரு பதிவை, ஒரு உத்தரவை வந்து போட்டிருந்தாங்க. பாருங்க, பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படும் அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க அரசு தான் காரணமாக இருந்திருக்கும். ஏன்னா அன்னைக்கு நடந்ததே அப்படி அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. ஒரு அரசியல் நோக்கத்துக்காக திமுகவுக்கு இந்த அரசுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அரசியல் நோக்கம் இருக்கு, அதனால தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி நீங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. இது சத்தியமான உண்மைங்க இது. ஏன்னா seeman கூட காலைல வந்து சொல்லியிருந்தாரு, ஏங்க தீபம் ஏற்றுவது அவங்களுடைய உரிமை, தர்காவுக்கு போய் வழிபடுறது இவங்களுடைய உரிமை, பெரியவங்களை வச்சு அவங்க ரெண்டு மதத்தினுடைய பெரியவங்களை வச்சு பேசி தீர்த்து சுமூகமாக போக வேண்டிய ஒரு விஷயங்க, இதில் ஏங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையை திமுக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் காலைல பிரஸ் மீட் கொடுத்திருந்தார்.
அது உண்மை. ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயங்க இது. அன்னைக்கு ஒரு தீபம் ஏற்றி ரெண்டு பேரும் போய் சும்மா தீபம் ஏற்றி வந்திருந்தா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. முஸ்லீம்கள் ஏதோ முஸ்லீம் அவ்வளோ பிரச்சனையாக பண்ணாங்க, முஸ்லீம்கள் அங்கே ஒன்றுமே இல்லை. ஒரு முஸ்லீம்கள் கூட வந்து நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு எதிர்தரப்பாக நின்று அங்கே பிரச்சனை பண்ணாங்கன்னு ஒரு ஃபுட்டேஜ் நீங்கள் காட்ட முடியாது. இது பிரச்சனையே கிடையாது. தேவையில்லாமல் பாஜகவை திட்டமிட்டு தமிழ்நாட்டில் வளர்க்கணும் அப்படின்றதுக்காக திமுக இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணுது. மத அரசியல் மத அரசியல் சாதி அரசியல் இது எல்லாம் பண்றது பாஜகன்னு சொல்லாதீங்க. பாஜகலாம் பிச்சை எடுக்கணும் திமுக கிட்ட. ஏன்னா திமுக தான் பச்சையா இதெல்லாம் பண்ணக்கூடியது. பாஜக மத அரசியல் பண்ண வேண்டியது, சாதி அரசியல் பண்ண வேண்டியது, என்னெல்லாம் பிரிவினை அரசியல் பண்ண முடியுமோ எல்லா விதமான ஒரு பிளவுவாத அரசியலையும் பண்ணக்கூடியது இந்த திமுக. அதனுடைய ஒரு நீட்சி தான் திருப்பரங்குன்றம். தொடர்ச்சியாக நீங்கள் கவனிச்சு பாருங்க, எல்லா விதமான கேவலமான அல்பமான அரசியல்லாம் திமுக பண்ணக்கூடியது. அதனுடைய ஒரு நீட்சி தான் இந்த திருப்பரங்குன்றம். அதனால தான் நீதிமன்றம் கேட்குறாங்க, பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டிருந்தா அதுக்கு நீங்கள் தான் காரணம், அரசியல் உள்நோக்கத்திற்காக இப்படி கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் காட்டமாக சொல்லியிருக்காங்க. இப்படி நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது சட்டத்துறை அமைச்சர் என்ன ப்ரெஸ்ல சொல்றாரு அப்படின்னா, எங்கே வந்து பணத்தை புதைக்கணுமோ அங்கே தான் பணத்தை புதைக்கணும், மாற்றி கொண்டு வந்து புதைக்கக்கூடாது. அதே போல தான் வந்து தீபம் எங்கே ஏற்றணுமோ அங்கே தான் ஏற்றணும். இது வந்து ஒரு ஓமையா, இது ஒரு மெட்டஃபரா உங்களுக்கு? இது என்ன என்ன இது இது ஒரு ஓமை எடுத்துக்காட்டா இது உங்களுக்கு? ம் கொஞ்சமாச்சு ஒரு பேசிக் வேணா. ஒரு சட்டத்துறை அமைச்சர் நீங்கள் இந்த லட்சணத்தில் சட்டத்துறை போர்ட்ஃபோலியோ வேற வாங்கி வச்சுக்கிட்டு நான் அப்படியே அப்படின்னு வந்து ஒரு வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்க. ம் இவங்களுடைய இந்த தேவையில்லாத மக்களை வந்து போல்ரைஸ் பண்ணுங்கிறதுலாம் சாதாரணமாக ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும் அவனுக்கு, அந்த அரசியலான்னு தெரியாது, ஒரு மதத்தை வச்சு அரசியல் அப்படிலாம் அவனுக்கு தெரியாது. கடவுள் நம்பிக்கை இருக்கும்ல சாதாரணமாக. ஸோ அவன் பார்த்தானா இதை என்ன நினைப்பான், திமுக வந்து தேவையில்லாமல் ஹிந்துக்களை சீன்றாங்க, அவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்கணும், முஸ்லீம்களுடைய ஓட்டை வாங்கணும் அப்படின்னு இந்துக்களை சீன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒருத்தவனுக்கு முருக பக்தி இருக்கும்ல, அவனுக்கு என்ன ஆகும், முருக பக்தி முருக அரசியலாக மாறிடும். இந்த அவங்களுக்கு மாறணும் அப்படின்றதான் திமுகவுடைய நோக்கமே. அப்படி மாறினாதான் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மக்களை போலரைஸ் பண்ணி கொள்ளடிக்க முடியும், ஊழல் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இப்படி பண்ணி மக்களை சுரண்டி தின்னலாம்ல அப்படின்றதுக்காக மக்களுக்கிட்ட ஒரு பிளவுவாத அரசியலை ஏற்படுத்தணும் அப்படின்ற திட்டமிட்டு இப்படியான வேலைகளை இந்த திமுக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சி தான் அதெல்லாம். சுடுகாட்டோடு போயிட்டு ஒரு கோவிலை ஒப்பிட்டுறதா, இது ஒரு இது ஒரு எடுத்துக்காட்டா இது? இப்படி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுறாங்க, பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா, ஒரு நீதிபதி எதுக்கு திருப்பரங்குன்றத்தில் வந்து விளக்கு ஏற்றுங்க, தீபத்தை ஏற்றுங்க அந்த தீபத்தூண்ல அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்த ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு ரவுடியா, ஆர் நீதிபதியா இல்லை ஆர்எஸ்எஸ் ரவுடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதியை, மதுரை ஹைகோர்ட் நீதிபதியை இப்படி கேவலமாக வந்து சித்தரித்து ஒரு புத்தகத்தை நாளைக்கு புத்தக கண்காட்சி நாளைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி சென்னையில் நாளைக்கு தொடங்க போகுது. அதில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக இப்படியான புத்தகத்தை கீழே காற்று அப்படின்ற ஒரு பதிப்பகம், கம்யூனிஸ்டினுடைய பதிப்பகம் அது, கம்யூனிஸ்ட்டு அந்த சித்தாந்தத்தை சார்ந்தவங்க வந்து நடத்தக்கூடிய ஒரு பதிப்பகம். அந்த பதிப்பகம் சார்பாக இப்படியான ஒரு புக்கு நாளைக்கு வெளியிட போகிறாங்க. அந்த புத்தக கண்காட்சி யார் திரும்ப திறந்து திறந்து வைக்கிறா? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார். என்ன என்ன தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு என்னதான் இது? நீதிபதிக்கே அந்த நிலைமையா? இது உங்களை எதிர்த்து, உங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிர்த்து ஒரு தீர்ப்பு வந்துட்டா அந்த நீதிபதி இப்படி தான் வந்து ரவுடியா ஆர்எஸ்எஸ்ஆ அப்படின்னு கையில் இதெல்லாம் கொடுத்து இப்படி ஒரு புகைப்படத்தை போட்டு புக் ரிலீஸ் பண்ணுவீங்களா? என்னது இது? இப்படி திமுகவுடைய சித்தாந்தம் சார்ந்து, கம்யூனிஸ்டோட சித்தாந்தம் சார்ந்து, காங்கிரஸ் புத்தியோட எந்த நீதிபதிகளும் இல்லையா? அப்போ அந்த நீதிபதிகளுக்கு எல்லாருக்கும் இது மாதிரி புக்கு ரிலீஸ் பண்ணி அடிச்சுட்டு இருக்கலாமா? என்ன புத்தி இது? ஒரு நீதிபதி, ஒரு உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, அவர் ஒரு நீதிபதி, சரி அவர் பதவி அவர் பதவி காலம் முடிஞ்சிடுச்சு, அவர் முன்னாள் நீதிபதி ஆயிட்டார் அப்படின்னா கூட சரி ஏதோ பே பேசிட்டு போ. அவர் இப்போ உட்காந்துருக்கார், சிட்டிங் நீதிபதி உட்காந்துருக்காரு. அவர் அவரை எதிர்த்து கேவலமாக புக்கை போட்டு ரவுடியான்னு வேற டைட்டில் வச்சு ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணுறானுங்க. அதுவும் சென்னையில் முதலமைச்சர் திறந்து வைக்கக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சி நாளைக்கு தான் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார். அதை அந்த புத்தக கண்காட்சி தொட தொடங்கி வைக்கிறார். அப்பொழுதே நாளைக்கே வந்து அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த கீழே காற்று அப்படின்ற இந்த பதிப்பகம். என்ன ஒரு கேவலம் இது! காவல்துறை இதெல்லாம் கண்டுக்காதா? நீதிபதிக்கு எதிராக இப்படி அப்பட்டமாக இது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு குரூப்பு. இதெல்லாம் காவல்துறை கண்டுக்குமா கண்டுக்காதா? உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கா? என்னதான் இது? நீதிமன்றத்தில் இன்னைக்கு இந்த வழக்கு போயிருக்கு. இது தொடர்பாக வந்து ஒருத்தர் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு நீதிமன்றத்தில். நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க,
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பற்றிய புத்தகத்தை பறிமுதல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பொறுப்பில் உள்ள நீதிபதியை விமர்சிக்கும் வகையில் புத்தகத்தை எப்படி அனுமதிக்க முடியும் என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். நாளை இந்த புத்தகம் வெளியிடப்பட இருந்த நிலையில் புத்தகத்தை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
காவல்துறை இதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா? இதெல்லாம் வந்து நீதிமன்றமாக வந்து முன் வந்து இதெல்லாம் பார்த்து தடை பண்ணணுமா? ஏன் காவல்துறை இதெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாக நீதிமன்றம் காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் கண்டிச்சிருக்காங்க. அப்புறம் அரசு வழக்கறிஞர் வந்து, ஐயா இது எங்களுக்கு தெரியாதுயா, அதெல்லாம் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்யா, நாங்கள் தடை பண்ணிடுறோம்யா, அதெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்திருக்காங்க, கெஞ்சிருக்காங்க நீதிமன்றத்தில் போய். என்னது இது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டோடு ஒரு கோவிலை கம்பேர் பண்ணுறது, இன்னொரு பக்கம் தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை ரவுடியா, ஆர்எஸ்எஸ் ரவுடியா அப்படின்னு புத்தகம் ரிலீஸ் பண்ணுறது. என்ன கேவலம் நடந்துக்கிட்டு இருக்கு. காவல்துறைக்கு காவல்துறை வந்து எதிர்கட்சியை சார்ந்தவங்க எதனா பதிவு போட்டால் கைது பண்ணலாமா அப்படின்னு தான் வழக்கு பதிவு பண்ணலாமா அப்படின்னு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. உளவுத்துறை இதெல்லாம் கண்டுக்குமா கண்டுக்காதா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்றுமே தெரியல. கடைசியாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு இந்த ஆட்டம்லாம் செல்லாது, ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. பத்து வருஷம் மக்கள் உங்களை மூலையில் உட்கார வச்சான், போய் உட்காரு அப்படின்னு தட்டி உட்கார வச்சான் இல்லையா? இதனால தான் இந்த ஆட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் இதை விட கடுமையான ஆட்டம் போட்டீங்க. அதனால தான் தட்டி பத்து வருஷம் உட்கார வச்சான். இன்றைக்கி அப்படியே அவன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது இருபத்தாறு தான் வந்து அதற்கான விடைகளை சொன்னோம். ரொம்ப நாளைக்கு இப்படியான ஆட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. யோக்கியவானாக இருந்தால் இந்த கம்யூனிஸ்டுக்காரனுங்க இந்த அள்ளு சில்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு திமுக ஜாலரா அடிச்சுக்கிட்டு, நீங்களாம் வந்து யோக்கியவானாக இருந்தால், ரொம்ப கொள்கை பிடிப்போடு இருக்கிறவனாக இருந்தால் இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் போய் கேளு. பெண்கள் வன்கொடுமை செய்யப்படுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், அப்பொழுது போய் பொங்கு, ஆறா ஓடுது சரக்கு, அங்கே போய் கத்து. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா வந்து தேவையில்லாத கம்பு சுற்றிக்கிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு நான் புரட்சியாளன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிறதுல ஒரு யூஸும் இல்லை. இங்கே இருந்துக்கிட்டு திருச்சியில் உட்காந்துக்கிட்டு நான் வெனிசுலாவுக்கு ஆதரவாக பண்ண போகிறேன், ட்ரம்ப்பை கண்டிக்க போகிறேன் அப்படின்னு முற்றுகிறது அப்படின்றதெல்லாம் கேவலமான காமெடி வேலை. அதெல்லாம் வந்து விட்டுட்டு கம்யூனிஸ்ட் வந்து உருப்படியாக உருப்படியாக புரோஜனமாக மக்களுக்கு பயனுள்ளதாக எதனா பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கம்யூனிஸ்ட் இன்றைக்கி தமிழ்நாட்டு நாலு பேர் தான் இருக்கீங்க, நாளைக்கு அது கூட இல்லாமல் கட்சி கரைஞ்சிரும். இன்றைக்கி கரைஞ்சி போயிட்டு தான் இருக்குது. ஸோ சொல்கிறேன், இந்த லட்சணத்தில் கம்யூனிஸ்ட்டு எல்லாம் போயிட்டு இருந்தா போயிட்டு இருந்தால் அதான் நாளைக்கு நடக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து சொல்கிறேன்.